அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் வந்து இப்படி பேசலாமா? அதுவும் பெண்களுக்கு எதிராக சீமானவர்கள் இப்படி மாதர் சங்கத்தை கொச்சைப்படுத்தி பேசலாமா? நாங்களாம் பொங்கி எழுந்துருவோம். பெண்களுக்கு ஒண்ணுனா முதல் இடத்துல முதல் ஆளா களத்தில் நிற்கிறது மாதர் சங்கம் தான். அப்ப அப்படி இருக்கும்போது சீமானவர்கள் எப்படி மாதர் சங்கத்தை தவறாக பேசுவார் அப்படின்னு சொல்லி சீமானவருடைய புகைப்படத்தை நாங்கள் கிழிக்கிறோம். சீமானவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம், புகார் கொடுக்கிறோம். நீங்க உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை சீமானவர்கள் மீது வந்து வழக்கு நீங்க பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான கோரிக்கைகளை இந்திய மாதர் சங்கம் வந்து இன்றைய தினத்துல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எதற்காண்டி சீமானனை இந்த மாதர் சங்கம் எதிர்க்கிறாங்க? அப்படி சீமானவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன என்கின்ற எல்லா கேள்விக்குமான பதில் நான் சொல்றதை விட அண்ணன் சீமானவர்களே செய்தியாளர் சந்திப்புல அருமையான சொல்லியிருப்பாங்க. அந்த காணொலியை நீங்க அழகா பார்த்துட்டு வாங்க.
பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை, அந்த வீட்டு பெண், உங்க வீட்டுல பெண் இல்லையா, உங்களுக்கு உடன் பிறந்தவர் இல்லையா, உன்னை பெற்றவள் தாய் இல்லையா, பெண் இல்லையா, அவள் என்ன மனநிலை இருந்தாலும் 60 நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை அவ தெரிஞ்சிருச்சு. எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை?
இதை கேள்வி பார்க்கும்போது ஒரு நியாயம் ஒண்ணு இருக்கும். என்ன நியாயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த நியாயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்ன குட்டியே அண்ணன் சீமானை எதிர்த்து ஒரு அம்மா பேசினாங்க தெரியுமா, கோவப்பட்டு. நான் வந்து மாநில பொறுப்பாளராக இருக்கேன், நீங்க எப்படி பெண்கள் தப்பா சொல்வீங்க, மாதர் சங்கம் தப்பா சொல்வீங்க, நாங்க கஞ்சா குடிச்சிட்டா இருக்கோம், நாங்க திராவிட பான சரக்கு அடிச்சுக்கிட்டா இருக்கோம், எப்படி நீங்க வந்து ஒட்டுமொத்த பெண்களை நீங்க இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்க. நியாயமான கேள்வி இருக்கட்டும். ஆனா அந்த அம்மா வந்து போற போக்குல பதில் ஒண்ணு சொன்னாங்க. பொள்ளாச்சி, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பொள்ளாச்சி ஒரு குற்றவாளின்னு சொன்னாங்க. ஆனா குற்றவாளி ஒண்ணு கிடையாது, 9 பேருக்கு நாங்க தண்டனை கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க. வாழ்த்துக்கள்,
வரலாறு. பொள்ளாச்சியில ஒருத்தர் தான் குற்றவாளின்னாங்க, 2 பேர் குற்றவாளின்னாங்க. சிபிஐ வரைக்கும் போக சொல்லி சென்னையில வழக்கு பதிவு செய்து 9 பேர் குற்றவாளிகள் என்று நல்ல தீர்ப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு களமிறங்கிய போராடிய மாதர் சங்கம் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம்.
வாழ்த்துக்கள். உண்மையில மனதார பாராட்டுவோம். மாதர் சங்கம் போராடி இருக்கு, ஆமா போராடி இருக்கு. மாதர் சங்கம் உண்மையாக இருந்துச்சு, ஆமா இருந்துச்சு. மாதர் சங்கம் பெண்களுக்காக குரல் கொடுத்துச்சு, ஆமா குரல் கொடுத்துச்சு. எப்போ, எந்த நேரம், எந்த ஆட்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமாக என்ன தெரிஞ்சிடும்? இந்த மாதர் சங்கம் இப்ப ஏன் கம்முன்னு இருக்கு நமக்கு புரிஞ்சிடும். ஏன் இப்ப கம்முன்னு இருக்கு? 2021க்கு பிறகு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அவ்வளவு கம்முன்னு ஆயிட்டாங்க. சரி, இந்த மாதர் சங்கம் நாங்க திருப்பூர்ல பாதிக்கப்பட்ட ரிதன்யாக்காக குரல் கொடுத்தோம், நாங்க போஸ்டர் அடிச்சு ஓட்டினோம், நாங்க உடனே அந்த மக்களுக்காக நாங்க அந்த பெண் குழந்தைக்காக பக்கத்துல போய் நின்னோம், ஆறுதல் சொன்னோம். அடுத்த நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? நீங்க போராட்டம் பண்ணீங்க, நீங்க உடனே சப்போர்ட் பண்ணீங்க, ஏன் ஊடகத்துல வரல? ஏன் வரல? உங்க முதல்வர் ஸ்டாலின் நீங்க தான் சொன்னீங்க, எங்க முதல்வர் ஸ்டாலின் சொல்றீங்களா? உங்க முதல்வர் தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில ரிதன்யாக்கு மட்டும்தான் கொடுமை நடந்திருக்கா? ரிதன்யாக்காக மட்டும்தான் நீங்க பேச போறீங்களா? கிடையாது. நீங்க பேசணும்னா 24 மணி நேரம் உங்களுக்கு காணாது. அத்தனை இடத்துல கூட்டு பாலியல் தொல்லை, தமிழ்நாட்டில் நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். கூட்டு பாலியல் தொல்லை, 80 வயசு கிழவியை கற்பழிப்பு பண்றான், 3 மாச குழந்தை கற்பழிப்பு பண்றான். அந்த அளவிற்கு மனநோயாளியாக மக்கள் மாறிக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த ஆட்சியில அவ்வளவு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. எத்தனை இடத்துல நீங்க போராடி இருக்கிறீங்க? பொள்ளாச்சியில போராடினீங்க, அந்த மக்களுக்காக குரல் கொடுத்தீங்க. குரல் கொடுக்கணும், மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பான முறையில பேசணும். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்காக நீங்க என்ன பேசுனீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன போராட்டம் பண்ணீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதே திமுக அரசு ஒரு சின்ன பிள்ளைய ரேப் பண்ணிட்டான், ஒரு அயோக்கிய பையன். அதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு சிபிசிஐடி வழக்குக்கு போகுது, சிபிஐக்கு போகுது. சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடுத்து சிபிசிஐடி நாங்கள் மாத்துறோம், நாங்கள் முறையான முறையில விசாரணை பண்றோம்னு சொல்லி ஒரு கற்பழிப்பு வழக்கு, ஒரு சின்ன பிள்ளையோட கற்பழிப்பு வழக்கிற்கு இந்த திமுக அரசு நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. கார் துப்பிருக்க வேண்டாம் இந்த அரசை, நீங்க கண்டன நீங்க பொங்கி எழுந்திருக்க வேண்டாம். இன்னைக்கு சீமானவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கோபப்பட்டு நாங்க கமிஷனர் நாங்க பாக்குறோம், நீங்க எப்படி நீங்க எங்களை தவறான முறையில் நீங்க வந்து சித்தரிப்பீங்க, நாங்க கஞ்சா குடிக்கிறோமா, நாங்க சரக்கு அடிக்கிறோமா கேக்குறீங்க. சரக்கு அவ்வளவு மோசம் கிடையாதுங்க. முதல்ல நீங்க தவறா புரிஞ்சுக்கிறீங்க. நீங்க வந்து சரக்கு மோசமா இருந்துச்சுன்னா நீங்க சொன்ன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சரக்கு விற்பாரா? முதல்ல அரசின் கொள்கை முடிவாக இந்த சரக்கு வச்சிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. சரக்கு நல்ல சரக்கு, அதுவும் திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விற்கக்கூடிய சரக்கு போதையே தராதது. அது எப்படி போதை தரும்? ஐயா ஸ்டாலின் அங்க அப்பா தப்பான முறைக்கு நடத்துவார் அங்க ஒரு பிள்ளைங்களை. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்காங்க சராசரியாக. அதுல 8 கோடி மக்களுக்கும் தந்தையாக ஐயா ஸ்டாலின் இருக்குன்னு அவர் நினைச்சுக்கிறாரு. அப்போ ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய மகள்களுக்கு, இல்லை தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு போதைப் பொருளை கொடுத்து நாசமாக்கி போ, நாசமா நீ போ, சரக்கு அடிச்சு வீட்டில் போய் சண்டையை போடு அப்படின்னு ஐயா எந்த அப்பாவது சரக்கு விற்பாங்களா? விற்க மாட்டாங்க. அது அவன் என்னன்னா ஒரு சரக்கு அடிக்கிறான்னா அந்த சரக்கு வந்து அவனுக்கு போதையே தரல. அவன் போதை கொடுக்குற மாணிக்கு வீரன் சரக்கு போட்டு வர்றான். அவன் மனசுக்கு வீரன் வந்து அது வந்து அவன் போதையை ஆக்குறான். ஆனா அவன் சரக்கு அடிக்கல. ஐயா ஸ்டாலின் எப்படி சரக்கு விற்பாரு? திராவிட பான மாடல்ல திராவிட பானத்தை விற்பாரு? அவரு விற்க மாட்டாரு. அப்படிங்க அதுவே போல தவறான ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வழக்கம் போல வந்து சண்முக ஐயா வந்துருவார். சண்முக வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப ஆக்டிவா இருக்கணும்னா நம்ம அரசியல் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த நம்ம அண்ணன் சொன்னாங்க பாத்தீங்களா, 2 வடை ஒரு டீ அவ்வளவுதான் போதும், காலம் முழுக்க நிப்பாங்க. இதுதான் கம்யூனிஸ்ட். அப்ப நம்ம அரசியல் பண்றோம், நம்ம மக்களுக்காக பேசுறோம், இல்ல நம்மளும் இந்த பாலிடிக்ஸ் நிக்கிறோம்னு சொல்லி காட்டணும்னா அவங்க பேசினா ஒன்றும் தெரியாது, அவங்க மக்களுக்காக நிக்கிறது தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? அப்ப சீமானவர்கள் நம்ம பேசணும்னா தம்பிகளை முழுக்க நம்ம பேசுறோம்ல. யாருக்காவது தமிழ்நாட்டில் நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சீமானோட புகைப்படத்தையும் காட்டுங்க, சண்முக புகைப்படத்தையும் காட்டுங்க, யாருக்கு மக்களுக்கு தெரியும்?
சத்தியமா தெரியாது சார்.
கம்யூனிஸ்ட் கட்சி, நாங்க வீரமலர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி, கொள்கை கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர், இந்த மாநில செயலர் யாரு
சத்தியமா தெரியாது சார்.
தெரியாது. அப்ப ஐயா என்ன பண்றாப்ல? அப்ப நம்ம இவரை கொஞ்சம் லைட்டா பேசணும்னா இந்த நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, ஒரு விளம்பரம் கிணத்து தவளையா இருக்கிறாங்க. இது யாரு சொல்றா? அறிவாலயத்தினுடைய எலும்பு துண்டுக்கு நிற்கக்கூடிய இவங்க பேசுறாங்க. அறிவாலயத்துக்கு எதிராக இனத்தையா இவரா கொஞ்சமாவது குரல் கொடுக்காரு. அக்கா நம்ம வந்து சண்முகையா கொஞ்சம் பாராட்டலாம். இந்த கல் இறக்கும் போது சாதி குறியீட்டுல வன்னியரசு போல சாதி வெறியர்களை உள்ள திணிக்கும் போது கல் இறக்குறது எல்லாரும் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி பொதுவான பார்ட்டியை சொன்னார். ஏன் சொன்னார்னா அங்க கேரளா கல் இறக்கிட்டு இருக்கான், அவ்வளவு, வேற எந்த காரணமும் கிடையாது. பொதுவாக பேசாத ஐயா நினைச்சிட்டு இருக்கீங்களா? எந்த இடத்துல மக்களுக்காக இந்த திமுக அரசை எதிர்த்து அது ரொம்ப பேசும் போல இருந்தா மட்டும்தான், வழியே கிடையாது, வழியே கிடையாது. அப்ப நான் மட்டும்தான் இவங்க பேசுவாங்க, இல்லைன்னா பேசவே மாட்டாங்க. இவ்வளவுதான் இவர்களுடைய அரசியல். எந்த இடத்துல மக்களுக்காக மக்களின் குரலாக இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை மாதர் சங்கமோ எத்தனை இடத்துல ரிதனியா மட்டும்தான் இந்த வரதட்சணையில வந்து இறந்துருக்கிறாங்களா? கன்னியாகுமரி ஒருத்தங்க இறந்துருக்கிறாங்க. எத்தனை புகார்கள் வந்திருக்கு? இந்த அரசினுடைய ஆட்சி லட்சணத்துல எத்தனை கற்பழிப்பு நடந்திருக்கு? எங்கெல்லாம் போயிருக்கிறாங்க இந்த மாதர் சங்கம்? சீமான் சொன்ன உடனே கோபம் பொத்துட்டு வந்துருச்சு. நாங்க வந்து வழக்கு தொடுக்கிறோம், சீமான் மீது வந்து புகார் நாங்க கொடுக்குறோம், புகார் நீங்க எடுக்கணும், நீங்க
அவர் வந்து அக்கறையோட பேசியிருந்தா பரவாயில்ல, மாத சங்கத்தையும் கஞ்சாவையும் கொகையும் குடிச்சிட்டு என்ன மயக்கத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வி எல்லாம்.
என்ன நடிப்பு இது வந்து?
வந்திருக்காளுக்கு பாரு, சேத்துல புரண்ட பண்ணிக்கு மாதிரி.
உண்மையிலேயே மக்களுக்காக நிக்கிறீங்கன்னா நிக்கணும், பெண்களுக்காக நிக்கணும், எல்லா பெண்களுக்காக நிக்கணும். செலக்டிவ் பண்ணி போகக்கூடாது, இஷ்யூஸ் பேஸ் பண்ணி போகக்கூடாது. இந்த இஷ்யூ பேசினா மக்களுக்கு போய் சேரும், இந்த இஷ்யூ மக்கள் எல்லாரும் பேசிட்டாங்க, மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, அப்ப நம்ம போய் நிற்போம். அப்படி இருக்கக்கூடாது. மாதர் சங்கம்னா எல்லா பெண்களுக்கும். மாதர் சங்கம் என்றால் ஒரு விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய குரல் வலைய நெரிக்கப்படும் போது, தனக்காக பேச ஆளே இல்லாத போது நமக்காக வந்து பேசணும். இந்த மாதர் சங்கம் அப்படியே ஏதாவது பேசியிருக்கா? இந்த ஆட்சியில் 4 ஆண்டுகளை எந்த விதமான பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்கவே இல்லையா? சொல்லுங்க, உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எதுவுமே நடக்கவே இல்லையா? நடந்திருக்கு, ஆனா நீங்க பேசல. சீமான் சொல்லும் போது கோபம் பொத்துக்கிட்டு வருது. நான் திரும்ப பதிவு பண்றது ஒண்ணுதான், அப்பா ஸ்டாலின் அவர்கள் விற்கக்கூடியது சரக்கு கிடையாது, அது மதுபாட்டில் கிடையாது, அது வந்து ஒரு எப்படி ஊட்டச்சத்தான டானிக்கு. அப்பா தப்பான பாதைக்கு ஒரு குழந்தைகள் கொண்டு போக மாட்டாங்க. அதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே நீங்க கோவப்படணும்னா இந்த அரசு மீது கோவப்படணும். எப்படி இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பெண்கள் தாலியா இருக்கக்கூடிய நான் சொல்ல அக்கா கனிமொழி சொன்னாங்கல்ல, அந்த சரக்கு நீங்க எப்படி விற்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். எத்தனை பெண்களை பாதிக்கப்பட்டிருக்காங்க, போராட்டம் பண்ணுங்க. அதுக்கு எங்களை மது அடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்கிறாரா சீமான் சொல்லி கோவப்படுறப்ப மதுங்கிறது நீங்க நினைக்கிறீங்க தப்புன்ட்டு, அது தப்பு எனக்கும் தெரியும். அப்ப அந்த மதுவை இந்த அரசு விற்குத, எத்தனை போராட்டம் நீங்க பண்ணிருக்கிறீங்க? பண்ணுங்க, வெளியே வாங்க. இன்னைக்கு உடனே வாரீங்க, உடனே பிரஸ் மீட் கொடுக்குறீங்க, சீமான புகைப்படத்தை இப்படி போட்டு கிழிக்கிறீங்க. நீங்க கிழிக்க வேண்டியது இந்த திராவிட மாடல்ல நீங்க கிழிக்கணும். நீங்க கிழிக்க வேண்டிய புகைப்படத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை நீங்க கிழிக்கணும். அவ்வளவு அநீதி நடந்துட்டு இருக்கு. துப்பு இருந்துச்சுன்னா அங்க போய் கேளுங்க, அங்க போய் கிழிங்க. நன்றி.